ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு பிரத்யேகமாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான ராசி பலன்களை நமது வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்கியிருக்கிறோம். இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. அதனால நீங்க டைரக்டாக நமது ராசி பலன்களை நேரடியாக பார்த்து கொள்ள முடியும். ஸோ நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. புதிய மொபைல் தேடி ராசி பலன்கள் வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி ராசி பலன்கள் குறித்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். அதனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல மூன்று கூடிய சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் பதினோராம் இடத்துல ராகு, சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் அதிகமான நன்மைகளை நமக்கு வாரி வழங்க காத்திருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. நண்பர்கள் வட்டத்துல உங்களுக்கு அதிகமான அன்பு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு நல்ல செய்திகள் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக கிடைக்கும். குறிப்பாக உங்களது சகோதரி மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது சகோதரி மூலமாக உங்களுக்கு மனதிற்கு இனிய செய்திகள் வந்து சேரலாம். நீங்கள் வந்து உங்கள் சகோதர சகோதரியிடம் இருக்கக்கூடிய பாச பிணைப்பு காரணமாக நல்ல ஒரு பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. அன்பு தான் வந்து மேலோங்கி நிற்குங்க. எந்த விதமான பணமோ இல்லை சொத்தோ வந்து குறுக்கால நிற்காது. அப்படி ஏதாவது குறுக்கால இருந்ததுன்னா அதெல்லாம் விட்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களது சகோதரிகள் உருவாக்கி தருவாங்க. எனவே அதன் மூலமாக உங்களது உறவின் உண்மையான ஒரு தன்மையை வந்து நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அன்பு மூலமாக உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுல உங்க சகோதரர்களுடைய உடன் பிறந்தவர்களுடைய சொத்துக்கள் வந்து உங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி தருவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல அன்பு பெறக்கூடிய ஒரு நாள்ங்க உங்களுக்கு. பரந்த மனதோட குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த தினம் உங்கள் பேச்சு திறமையின் மூலமாக நல்ல பேர் நீங்கள் எடுக்க முடியும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளியுலக புதிய தொடர்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வீட்டில் நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்கான அறிகுறிகள் உண்டு. உங்களுடைய பர்சனாலிட்டி இன்றைய தினம் சிறப்பாக மெருகேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல கெத்து கூடும், உங்களுக்கு நல்ல செல்வாக்கு அதிகரிக்குங்க. உங்களுடன் பழகுவதற்கும் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான ஒரு கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் பேசினா போதுங்க, உங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்றது மற்றவங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுடைய விலை உயர்ந்த சில பொருட்கள்லாம் இன்னைக்கு திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் பொருட்களை கொஞ்சம் கூடுதல் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. குறிப்பாக உங்கள் அலுவலக பணியிலேயே உங்களுக்கு வந்து சில திருடர்கள் வந்து உங்களுக்கு உங்கள் பொருள் மீது அதிகமான ஆசைப்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி இருப்பாங்க. அதனால உங்களுடைய பொருட்களை அவங்க திருடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு புதிய அறிமுகங்களும் உங்களது ஹையர் அஃபிஷியல் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு ஆர்வம் பெருகும். இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகள் காரணமாக உங்களுக்கு புகழ் அதிகமாக கிடைக்குங்க. மேலும் மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு வரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்து இன்றைய தினம் சிறப்பான நன்மைகளை நீங்க கண்டிப்பாக பெற முடியும். வியாபாரம் அதன் மூலமாக மிகச்சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க கண்டிப்பாக பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் தனிப்பட்ட உறவுகளுடன் நீங்கள் வந்து பழகும்போது அது சென்சிட்டிவான ஒரு உறவுகளாக இருக்குங்கிறதுனால நீங்கள் வந்து மனம் திறந்து பேசுவது நல்லதுங்க. எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இல்லைன்னா உங்கள் மீது தேவையில்லாத சில அவதூறுகள் வரலாங்க. இன்றைய தினம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நீங்கள் வந்து பணியாற்றுவது, உங்களது ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சில காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வருங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குங்கிறதே உங்களுக்கு ம தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி புதிய வாய்ப்புகளை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு காரியங்களில் இருக்கக்கூடிய வேகம் கூடுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அன்பை வென்ற காதலருடன் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க பொறுமையாக தாங்க இருந்தாகணும். ஏன்னா இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலருடைய லிஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும். அவருடைய தேவை நீங்கள் வந்து நிறைவேற்ற முடியாத அளவுக்கு பெரிய லிஸ்டா இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாங்க. ஸோ உங்களுடைய நிலைமை வந்து நீங்க புரிய வைக்க உங்க காதலரிடம் உட்கார்ந்து பேசி நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்களை நீங்கள் காதல் வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியுங்க. எதிர்காலத்துல நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க மனதில் வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமான ஒரு தூய்மையான எண்ணத்தோட பழக வேண்டியது ரொம்ப அவசியங்க. மேலும் உங்களுடைய கூர்மையான கவனிக்கும் திறன் காரணமாக அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக நடைபெறும். நீங்க மற்றவங்களோட ஒருபடி முன்னாடி போயிட்டு ஃபாஸ்ட்டாக துரிதமாக வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக தான் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்க தேவைகள் என்னங்கிறத உங்க வாழ்க்கை துணை தெரிஞ்சுக்க மாட்டாரு, அதை அலட்சியம் காட்டுவாரு. அதனால உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாங்க. ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமை தேவை. உட்கார்ந்து பேசுறதுக்கு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது நல்லதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஒயிட் கலரை பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சகோதர சகோதரிகளுடைய உதவிகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. மேலும் நீங்கள் நல்ல ஒரு அனுபவசாலிகளாக இன்னைக்கு நீங்க மற்றவங்களால் உணரப்படுவீங்க. அதனால கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம் நல்ல ஆதரவு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய மனக்கவலைகள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய வகையில உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நாட்பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் விலகி ஓடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. அலுவலக பணிகளில் புதிய புதிய அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் நெருக்கமாவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. பிரச்சனைகள் தீரும். மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ்ல அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வெற்றிகளும் நல்ல செல்வாக்கும் வந்து சேரும். புகழ் நிறைந்த நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியுங்க. அலுவலக பணிகளில் கூட இன்னைக்கு நீங்க நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை புதிதாக கண்டறியக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல செல்வாக்கான கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு செல்லும் இடங்களில் எல்லாத்திலும் ஏற்படக்கூடிய புகழ் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.